السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تبارك وتعالى في شأن الدين: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. சங்கை பொருந்தியவர்களே, எஜமான் பாதுஷா நாயகத்தினுடைய நானூற்றி அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு சஜாதா கிப்லா அவருடைய தலைமையிலே என் அனுபவத்திலே சர்க்கார் கிப்லா ஜமாலிஷா சர்க்கார் அவருடைய மசாக்கத்தான மஜ்லிஸ் இந்த நாகூர் ஷரீஃபிலே ஃபைசா சர்க்கார் அவர்கள் இருக்கும்போது எந்த ஒரு மஷக்கத் ஒரு அனுபவம் இருந்ததோ அல்லாஹ் ஜல்லி ஷானு தஆலா இந்த மஜ்லிஸை அல்லாஹ் ஆக்கி இருக்கிறார், தேர்வு செய்திருக்கிறார். சங்கை பொருந்தியவர்களே, அல்லாஹ் ஜல்லி ஷானு தஆலா ஏறத்தாழ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னதாக கொடி ஏற்றத்திலே நடந்த ஒரு நிகழ்வு. அப்பவும் வானிலை அறிக்கை மழை வரும், மழையும் பொருட்படுத்தாமல் கப்பலிலே கொண்டாந்து கொடியை சேர்க்கும்போது பெரிய குதிரத்து என்ன அப்படின்னு சொன்னா, இங்க தர்கால ஃபாத்தியா ஓதியாச்சு, கொடி ஏறும்போது அடிச்சிச்சு பாருங்க ஒரு மலை சுபானத்தா நாங்கெல்லாம் நின்றுட்டு இருக்கிறோம். ஆனால் ஃபாத்திஹா ஓதி இதுல மிகப்பெரிய ஒரு இது தன் தியாகத்தை அந்த சிராகுக்கு நம்ம பாராட்டுறோம். கிட்டத்தட்ட நூத்தம்பது அடி அந்த மனாரா, பெரிய மனாரா நூத்தம்பது அடி, அதற்கு மேல பாம்பரம், அந்த பாம்பரத்துக்கு மேலதான் அவங்க உட்கார்ந்து ஏத்தணும். கொஞ்சம் கூட அச்சம் இல்லை, கொஞ்சம் கூட பயம் கிடையாது. ஏறி உட்கார்ந்து இருக்கிறார் அவரு. அவர் சொல்ற வார்த்தை நானே கேட்டிருக்கிறேன், எப்பா இப்படி போயிருக்கிறீப்பா, கீழே பார்த்த நம்ம ரெண்டடியா இருந்தாலே இந்த தொடை நடுங்குது, எல்லாருக்கும் இயற்கை. இது கடையில ஏத்தக்கூடிய நபர், இப்ப பாடிய நபர் பிள்ளை சீதேவி நல்லா பாடினா அல்ல அவர்களுடைய ஹயாத்தை போட்டு வைக்கிறது. இதை தாண்டி ஒரு வயசு இருக்கும் அவ்வளவுதான். அவன் அந்த பாம்பரத்துக்கு மேலே ஏறி அந்த கொடி ஏத்துறான்.
அவனிடத்துல கேட்டது, என்னப்பா எப்படி இருக்கிற? ஏ எஜமான நீங்க வேற, நான் ஏறி நிற்பேன், எங்களை அறியாமல் எங்களுக்கு ஏதாவது ஒன்று நடந்துருமோ என்ற அச்சம். நான் ஏறும்போது ஏறினாலும் ஏறி உட்காரும் போது இங்க கூட யாரும் இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு. அப்ப நாங்க இருக்கிற உணர்வு எப்படி இருக்குன்னு சொன்னா, உங்க பாட்டனா எங்க கூட இருக்கிறத நான் உணர்றேன். அப்ப நான் கீழே விழுந்தா என் கையை பிடிச்சு அவங்க காப்பாத்திடுவாங்கல்ல. அதே மாதிரி அடிச்சு ஊத்துது அந்த பாம்பரம் அசையும். ஆனால் ஃபாத்திஹா ஓதி முடிந்து கன நேரத்திலே ஒரு செகண்டில் அந்த மலை ஒரு செகண்ட் அப்படி விட்டுச்சு. கலிமாவுடைய தத்துவத்தை விளங்கி சொன்ன பாதிஷா நாயகத்தினுடைய கொடி ஏறும்போது இந்த பூவுலகத்திற்கும் மாணிக்கப்பூரிலிருந்து நான் எதற்கு வந்தேன் என்பதை ஐந்து மினாராக்களும் கொடியும் சொல்லுகிறது. லா இலாஹா இல்லல்லாஹ். அதை உணரக்கூடிய வகையில் தான் யா காதீர் முராத் ஹாசில் என்ற கொடியை அந்த தர்பாருடைய கொடியிலே பதிய வைத்து நாம் ஏற்றிக் கொண்டிருக்கிறோம். இதுதான் ஹக்கு. அந்த நேரத்திலே நடக்கக்கூடிய ஒரு குதிரை இன்றைய வரையும் சரிதான். மாநில அறிக்கை மலை மலை முதல் போட்டவன் யோசிக்கிறான், நாங்களும் யோசிக்கிறோம். குத்துவையில கிட்டத்தட்ட ஒரு கோடி பத்து லட்சம் ரூபாய் எல்லாருக்கும் பேர பிள்ளைகளுக்கு ஒரு பக்கம் வருமானம் இருந்தாலும் இருக்குது. எல்லாரும் ஒவ்வொரு குத்துவையில இருக்கிறவங்கள யோசிக்கிறாங்க. இந்த பஷீர் சாப் இருக்கிறாங்க தெரியும், எல்லாருக்கும் யோசனை. ஆனாலும் கூட அந்த குத்துவதாரர் சொல்றாரு, எத்தனை குதிரத்து நடந்தாலும் சரிதான், காதருடைய நாயகத்துக்கு வர வேண்டிய விருந்தாளிகளை வந்து கவனிச்சு அறுப்புறது ஏன் வேலை இல்லை, அவங்க வேலை. இப்ப இந்த கூட்டத்துல பாத்தீங்கன்னா சுபஹானந்தா நம்மளெல்லாம் செலெக்ஷன் பண்ணிக்கிட்டாங்க எஜமா. என்னை ஒரு ஆள் சொல்லுவார், நான் அடிக்கடி கொஞ்சம் வெளியூர் போறதுக்கெல்லாம் ஒரு ரொம்ப முயற்சி எடுத்து போவேன். அப்போ ஒரு இங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு சூஃபின்னு சொல்லுவாங்க, அலிசா அலிநானான்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க, நீ எஜமான நீங்க புள்ள, ஆனா நீங்க எப்படின்னு சொன்னா ஒரு பூனை குட்டி இருக்கு பாருங்க. இந்த பூனை குட்டி என்ன செய்யுமா, குட்டியை போட்டுரும். குட்டியை போட்டு அஞ்சு குட்டி அப்படியே பல வேலை கிடைக்குமா. அந்த குட்டியை என்ன செய்யும், டிங்கி டிங்கி கொஞ்சம் கொஞ்சம் தாவி தாவி அப்படியே ஒரு கழுத்துல கவி கொண்டாந்து தண்ணிக்கிட்ட வச்சுக்கோங்க. இதுதான் என்னது அந்த பூனை குட்டியை. அதே மாதிரி தான் உங்க பாட்டனா பாதிஷா நாயகம் அவர்களை முஹப்பத்தானவர்களையும் என்னைக்கு அவர்களை நேச வைத்தார்களோ அந்த நேசத்தின் காரணமாக அவர்களை தீமையான வழியிலே போகும்போது எப்படி ஒரு பூனை கழுத்திலே கவ்விக்கொண்டு தன் தாய்வசம் வைத்துக் கொண்டிருக்கிறதோ, தாய் மனம் கொண்ட காதிர் வழிதான் உங்களுக்கு அந்த நேரத்திலே மழையையும் நிப்பாட்ட முடியும் அவர்களால். நிஜாமுதீன் சர்க்கார் டெல்லியில சொல்லும்போது டெல்லியை பெரட்டுறேன்னு சொன்ன அவங்க எஜமானுக்கு தெரியுமா இல்லையா? வந்திருக்கிறவன் யாரை நம்பி வந்திருக்கிறான்? காதிர் வழியை நம்பி வந்திருக்கிறான். என்னோட காதிர் வழியில யார் இருக்கிறா? நான் காலி இருக்கிறவன் ரப்பு தான். அதனால என்னை படைத்தவனுக்கு தெரியும் இவர்களை எவ்வாறு கவனிப்பது.
நல்ல விளங்கணும். எஜமானுடைய தர்பார்ல எதை பெற வந்தோம்? கல்ப காலியா விட்டுட்டீங்கன்னா நிரம்பி அனுப்ப வேண்டாம். எஜமானுடைய தர்பாருக்கு வரும்போது என்ற ஒரு சின்ன விஷயம்தான். ஒரு தாய் ஒரு பிள்ளையை பார்த்து ஒண்ணுமே ட்ரெஸ் இல்லாம சுத்திக்கிட்டே இருக்கிறான். அதை பார்க்கும் போது ரொம்ப மன சங்கடமா அருவருப்பா இருக்கும் போது டக்குன்னு ஒரு ஆடையை அணிவித்து எப்படி ஒரு தாய் தன் வசம் வைத்துக் கொள்வாளோ அதே போல எஜமானுடைய தர்பார்ல நான் இப்படிப்பட்டவன், நான் அப்படிப்பட்டவன், நான் ஐஏஎஸ் அதிகாரி இப்படி அப்படின்னு வந்தால் அதற்கு எந்த விதமான பலனும் அடிக்கவே முடியாது. ஒரே ஒரு பலன் என்ன? காலி ஹாத்தி ஜாயிங்கே, அவர் சோழி பருக்கு ஆயிங்க, சுத்தமா காலி ஆயிட்டாக்கா அவர்கள் ஒரு பதவியை கொடுத்து அனுப்புவார்கள். அந்த பதவி நமக்கு வேலை செய்யும். அந்த பதவியுடைய பெயர்தான் உலூஹியத் என்று சொன்னார். எஜமான் பாதிஷா நாயகத்துடைய கராமத்தில் கட்டுப்பட்ட ஒன்று. இன்னும் கூடுதலா சொல்ல போனா எஜமானுடைய தர்பாரில வந்து உட்கார்ந்து காதர்வலி நாயகத்தை பார்க்க வேண்டும் என்று ஒரு இந்து சகோதரர் நாற்பது ஆண்டு காலமா எஜமானே நான் உங்களை பார்த்தே ஆகணும். நாற்பது ஆண்டு காலம், ஒன்னல்ல ரெண்டல்ல, இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் சதா வந்து அவர் சொல்லக்கூடிய வார்த்தை, எஜமானே நான் உங்களை பார்க்கணும். அப்போ நான் எஜமானுடைய இதுல வரும்போது எஜமானுடைய வரலாறு சொல்லப்படும் போது எஜமான் உயரம் அல்ல, கட்டை, அவங்க கட்டையா தான் இருப்பாங்கன்னு வரலாறு, கட்டையா தான் இருப்பாங்க. அப்ப அவர் சொல்றாரு, நான் எஜமானுடைய சந்தனம் பூசுறதுக்கு வர முடியல, அடுத்து கொடி இறக்குற அன்னைக்கு வந்தேன், ஆனா எனக்கு ஒரு சித்தர் சொல்லி கொடுத்தார், நல்லா விளைக்கணும். இதுல காஃபிர்களை பற்றி நாம் அகீதத்துல நம்ம மாறுபடுறோம். ஆனா அந்த காஃபிர் சித்தர் சொல்றார், அடி காதர் ஒளி அப்படின்னு சொல்லிட்டு நாகூர் ஆண்டவர் இருக்கிறாரே, அவர் யார் தெரியுமா? அவர் ஒரு சித்தர் அப்படின்றார். அவர் அவருடைய பாஷையில அவர் சித்தர் அப்படின்றார். நீ போயிட்டு கால்மாட்டு வாசல்ல போய் நில்லு, அங்கத்தான் ஒரு ஒரு பெரியவர் நின்றாராம், நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த இடத்திலிருந்து யாரிடத்திலுமே பேசாது, எவன் உன்கிட்ட பேசினாலும் உன்னை பார்த்து சலாம் சொன்னாலும் எது சொன்னாலும் சார் யார்கிட்டையும் பேசாது. இத்தனை நாள் முயற்சி இதை செஞ்சு பாரு. நேர காமாட்டு வாசல்ல நின்றாரு. நேர அவர் பாட்டுக்கு தலையை குனிஞ்சு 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 நேர ஒரு வாசல் ரெண்டு வாசல் செம்பு கட்டை தாண்டி உள்ள போயிட்டு அந்த கரெக்டா அந்த ஆறு இருபதுக்கு தர்பார் திறக்கும் போது கண் திறக்கிறார். கபர் மூடி திறந்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னார். இது யார் சொன்ன வார்த்தை? நீங்க யாரு? அப்துல் ஜப்பாரு, அப்துல் சத்தாரு, அப்துல் கப்பாரு, எல்லா பேரும் முஸ்லிம்களுக்கு உலமாக்களுக்கும் சரி மற்றவர்களுக்கும் சரி அந்த அகீதத்துல கொஞ்சம் லைட்டா ஷக் இருக்கும். அவன் முழுசா இறங்கிடுவான். முழுமையான எஜமான் அவர். காதிர் வழி முத்தல கவுலத்தா, காலில் விழுந்தால் காதிர் வழி. மீனவர்கள்லாம் கூப்பிடுறதுன்னா யா காதிர் பாபா, முடிஞ்சு போச்சு. அந்த பாபாவுடைய வார்த்தை இன்ன வரையும் ஹயாத்தாகி கபரு மூடி திறந்ததை நான் பார்த்தேன். அப்ப அவர்கிட்ட கேட்டாரு, அந்த நபர்கிட்ட கேட்டும்போது சொன்னாரு, அந்த நபர் என்னுடைய ஆண்டவர் சிரித்த முகத்துடன் ஒரு ரோஜாவை என்னிடத்திலே காட்டினார்கள். இது என்னங்க கமால் இது? சங்கைக்குரியவர்களே, வாஞ்சூர் தர்காக்கு நீங்க போனீங்கன்னா என்னன்னு தெரியல. வாஞ்சூர்ல ஒரு கராமத்து இருக்கு. என்னுடைய ஜமாலிசா சர்க்கார் சொன்ன விஷயம் அதுதான். எஜமான் வந்து சந்தனம் பூசும் போது எல்லாரும் இங்கே நிற்போம். சர்க்கார் வந்து வந்திருக்கும் போது கூட்டிக்கிட்டு போறோம், இங்க வந்தாச்சு, ஜியாரத்து முடிஞ்சிருச்சு. அப்ப திருப்பியும் சர்க்காரை வந்து நானும் இன்னொரு நம்ம சஃபீக் மாசத்து அவங்க இருந்தாங்க. சொன்ன சர்க்கார் இங்கே மத்பகானா இருக்குதே, மத்பக் இருக்குது, அப்படியே அப்போ வா போனான். அங்கே போனதான் எஜமான்ற கால் பாதம் இருக்கு. இப்போ சர்க்கார் என்னிடத்துல சொன்ன சர்க்கார் உள்ளே இப்போ ஜியாரத்தே செஞ்சாங்க ஜமாலிசா சர்க்கார். அப்போ என்னிடத்துல சர்க்கார் சொன்னாங்க, எப்பா அந்த இடத்தை தஃபன் செய்த இடத்தை காட்டிலும் இந்த முராகபா முஷாஹதா செய்த இடத்திலே பல ஆயிரம் மடங்கு தஜுர்பாத் இருக்குதுப்பா. அப்ப அந்த சொல்லும்போது சொன்னாங்க, ஒரு வைப்ரேஷன், அதுக்கு பேர் என்ன, ஒரு தாக்கம், ஒரு வைப்ரேஷன் இருக்கிறது, எஜமானுடைய ரூஹானியத்தை இங்கே உலாவிக் கொண்டிருக்கிறது என்பதாக சொன்னார்கள். ஒரு கருத்து. அதே போலவே எஜமானவர்கள் எங்கெல்லாம் முராகபா செய்தார்களோ அந்த இடத்திலெல்லாம் சில பக்துக்கு, குறிப்பிட்ட பக்துக்கு எஜமானுடைய ஹாதிராத்துக்கள் ரூஹானியத்துக்கள் அந்த நேரத்துக்கு போகுது. அங்க இருப்பதை கண்கூடாக பார்த்தவர்கள். ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன். ஏறத்தாழ ஒரு ரெண்டு நாலு மாசத்துக்கு முன்னாடி என்னுடைய நண்பர் என்னுடைய சாய்மார் சமுதாயத்தை போன் பண்றாரு. சபதி மாதிரி ஒரு மணிக்கு நீங்க சில்லடிக்கு வந்துருங்க அப்படின்றார். ஏன் அப்படி இங்க வாங்க அப்படின்றார். எதுக்கு? இல்லை இங்க வாங்க. காரணம் என்னண்டா, அந்த நேரத்துல சிஹிர் பிடித்தவருக்கு ஒரு கேரளா ஜனங்க ஒரு பெண்மணிக்கு சிஹிருடைய தாக்கம் இர்சாத் ஏவப்பட்டிருக்கு. அப்ப அந்த அம்மா சொல்லுது, ஒரு மணிக்கு இங்க நிஜமா வர சொன்னாங்க. அந்த அம்மா ஒரு மணிக்கு, அதாவது பன்னெண்டு மணிக்கு வந்துருச்சு. அதனுடைய சிஹிருடைய தாக்கத்தை பேசும்போது சொல்லுது, நாகூராரே வந்துட்டியா அப்படின்னு கேக்குது. அந்த நேரம் சரியாக ஒரு மணி. அதே போல ஏர்வாடி பாதிஷாவே நீனு வந்துட்டியா, இப்ப அவங்களுடைய பாஷையில வந்துட்டியா போயிட்டியான்னு கேட்பாங்க, அது வேற. ஷேக் அலாவுதீனே ஓ ஊர்ல விசேஷம் நடக்குது, நீ ஏன் இங்க வந்தா அப்படின்லாம் கேக்குது. இதை பார்த்து விட்டு அந்த நேரங்கள்ல மகாராஜருடைய சன்னிதானத்துக்கு நீங்கெல்லாம் வந்துட்டீங்களே என்னை அடிக்க அப்படின்னு கேட்ட உடனே அந்த சாபு சொல்றாரு, அன்றைய தினத்தில் தான் எனக்கு தெரிந்தது கரெக்டாக எஜமானுடைய ஹாதிராத்துகள் ஒரு மணிக்கு சில்லடி தராவுக்கு வர்றாங்க. இதை நான் ஒரு பெரியவங்கள்ட்டே கேட்டேன், வழக்கமா வரக்கூடியவர்கள்ட்டே நான் கேட்டேன், இந்த மாதிரி ஒரு நிகழ்வு சாபு, இதெல்லாம் இந்த ரகசியம், இந்த ரகசியத்தை எல்லாம் நம்ம சொல்ல முடியாது. எஜமானுடைய ஹாதிராத்துகளுடைய ஹாதிராத்துகள் வலிமார்களுக்கு தெரியும். அந்த வகையிலே அவங்க அங்க வர்றதெல்லாம் உண்மைதான் அப்படின்றாங்க. இதையெல்லாம் நம்பக்கூடிய விஷயம்தான். ஏன் சாத்தியமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, வலிமார்களை மௌத்தாவது இல்லை, அல்லாஹ்விடத்திலிருந்து ரிசுக்கு கொடுக்கப்படுது. அந்த ரூஹானியத்துடைய தாக்கம் இருக்கிறது. அதற்கு பயிற்சி தேவை. எஜமானுடைய கடைக்கண் பார்வைப்பட்டாலே இன்னைக்கு குத்துபா போயிடுவாங்க, எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைச்சிடும். அதனால இந்த மஜ்லிஸை பொறுத்தளவுல எஜமானுடைய ஹாஜிராத்துகளை, எஜமானுடைய அந்த இல்ம் இர்ஃபானை, குறிப்பா அவர்கள் இருக்கக்கூடிய கல்வியிலே ஓரமாக ஒட்டி இருக்கக்கூடிய இந்த ரகசிய இல்மை உங்கள் அனைவர்களுக்கும், குறிப்பாக சஜாதாமார்கள்லாம் வந்திருக்கிறாங்க, எல்லோருக்கும் அல்லாஹ் தாலா இதை கொடுத்து எஜமான ஃபைஸ் முபாரக்கை பெற்று அவர்களுடைய அந்த துவாவையும் அல்லாஹ் தாலா பரிபூர்ணமாக நமக்கு கொடுத்து எந்த நோக்கத்திற்காக இந்த வாசல் வந்தோமோ அந்த நோக்கத்தை எஜமான் அவர்கள் பூர்த்தி செய்து நீண்ட ஆயுளோடு சரீர சுகத்தோடு இந்த சேவையை ஹயாத்துள்ளவரை செய்வதற்கு வல்ல ரஹ்மான் கிருபை செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.